நடிகர் dhanush அவர்கள் அவருடைய குடும்பத்தாருடன் tiruvannamalai கோவிலுக்கு சென்று சுவாமி வழிபாடும் செய்திருக்காரு. இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைத்தளங்கள்ல தொடர்ந்து ஷேர் செய்யப்பட்டும் வருது. நடிகர் dhanush அவர்களுடைய நடிப்பிலும் அவருடைய இயக்கத்திலும் தற்பொழுது வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு திரைப்படம் தான் ராயன். இந்த திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பையும் பெற்று வருது. அது மட்டுமல்லாமல் இந்த திரைப்படம் அவருடைய ஐம்பதாவது திரைப்படம் என்பதால அவருக்கு மிகப்பெரிய ஸ்பெஷலான படமாகவும் பார்க்கப்படுது. இது ரசிகர்களுக்கு மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றதை அடுத்து இன்னைக்கு ஆடி கிருத்திகையை முன்னிட்டு அப்படி நடிகர் dhanush அவர்கள் அவருடைய மகன்கள், அவருடைய அப்பா, அம்மா, அக்கா, மாமா போன்று அவருடைய குடும்பத்தாருடன் சேர்ந்து அப்படி tiruvannamalai கோவிலுக்கு சென்று சுவாமி வழிபாடும் செய்திருக்காரு. அந்த இடத்துல dhanush அவர்களை பார்த்ததும் பல ரசிகர்கள் செல்ஃபி எடுப்பதற்காக முந்தி கொட்டதுனால அந்த இடத்துல சிறிது பரபரப்பும் ஏற்பட்டிருக்கு. பிறகு அங்க இருக்கக்கூடிய காவல்துறையினர் dhanush அவர்களுக்கு சுவாமி தரிசனம் முடிந்த பிறகு அவரை வழி அனுப்பியும் வைத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம dhanush அவர்கள் அவர் கையில வைத்திருந்த ருத்ராட்ச மாலையை வைத்து அப்படி தியானம் செய்திருந்த வீடியோ காட்சிகளும் சமூக வலைத்தளங்கள்ல வைரலானதை தொடர்ந்து dhanush அவர்கள் அடுத்தடுத்து நிறைய திரைப்படங்கள் லைன் அப்ஸ்லயும் வச்சிருக்காரு. எல்லா திரைப்படங்களுமே அவர் மென்மேலும் வளரணும் அப்படின்னும், அது மட்டும் இல்லாம அவருடைய லைஃப்ல இதுக்கப்புறம் நிறைய சக்சஸை பார்க்கணும் அப்படின்னு நிறைய பேர் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம நேற்றைய தினம் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு பல ரசிகர்களும் அவருடைய வீட்டின் முன்பு சென்று அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து அவருடன் செல்ஃபி எடுத்தும் மகிழ்ந்திருந்தாங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.